மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த 135 நாட்கள் சனி பகவானால ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முதல்ல இந்த மகர ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன பண்ண போறாரு, நன்மையா தீமையா அப்படின்றது இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னா மகர ராசி அப்படின்னாவே அழாத குறையில வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். நிறைய பேர் அழுதுட்டு இருக்கீங்க, பட் இருந்தாலும் குடும்பத்துக்காக வேற வழி இல்லை சார், எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கேன், வேற வழி இல்லாம வாழ்க்கையில எப்படியா போராடி ஜெயிச்சிட மாட்டோமா, நான் வந்து ஏதாவது வகையில ஒரு முன்னேற்றம் வந்துடாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அதற்கான சூழல்கள் தெரியுமா சார் கேட்கறவங்களுக்கு தான் இது முக்கியமான பதிவு. அதனால கண்டிப்பா பாருங்க. இந்த மகர ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் கொண்டது மகர ராசி. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த 135 நாட்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்களா இருக்க போகுது. பட்ட கஷ்டங்களுக்கு, பட்ட துன்பங்களுக்கு விடிவு காலம் வரக்கூடிய நாட்களாக 135 நாட்கள் இருக்குது. அப்பாடா, என் பிரச்சனை தீந்துருமா சார், வாழ்க்கையில ஜெயிச்சிருவானா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கொடுக்க போறாரு. ஏன்னா உங்க ராசி அதிபதியே சனி பகவான். உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கர கதியில இருந்தனால நிறைய பிரச்சனைகள் திருப்பி சந்திச்சிங்க. ஒரு 6 மாசமா பாத்தீங்கன்னா சில பேருக்குலாம் நடந்தது எல்லாமே போயிட்டே இருந்தது நல்லா, திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டமா இந்த 135 நாள் கொடுக்கும். முதல்ல பாத்தீங்கன்னா தொழில் பண்றவங்களுக்கு தான் மிகப்பெரிய நெருக்கடி. மகர ராசிக்காரங்க யார் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வேலை பார்க்குறவங்களா, அதே மாதிரி திருமணத்துல பிரச்சனையா, அதே மாதிரி தொழில் பண்றவங்களா, இது மாதிரி அவங்களோட லிஸ்ட் எடுத்து பார்த்தா தொழில் செய்தவர்கள் தான் நிறைய இடத்துல பிரச்சனை. ஏன் அப்படின்னா தொழில் செய்யும் போது அதுல கடன், அதுல அவமானங்கள், அதனால பிரச்சனைகள், அதனால பாத்தீங்கன்னா குடும்பத்தை சரியா கவனிக்க முடியல, குடும்பத்துல சண்டை, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, மனைவி மக்கள் கூட சண்டை, இதனால வாழ்க்கையை துளைத்தவர்கள் மகர ராசி என்பர்கள். சார் அப்படிலாம் இருந்தது, பட் இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு, இந்த பிரச்சனை அப்படியே மாறிடுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இந்த 135 நாட்கள்ல உங்களுக்கு பிசினஸ்ல நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், வாய்ப்புகள் வரும், உங்களுக்கு பண வரவுகள் நிறைய, கேட்ட இடத்தெல்லாம் பணம் கிடைக்கும். அதான் ரொம்ப முக்கியமான விசேஷம். மகர ராசி அப்படின்னாவே பணம் தான் சார் பிரச்சனை, வேற எதுவும் பிரச்சனை சார், பணம் தான் என் லைஃப்ல எல்லாம் சரியாயிடும் சார், இந்த ஒரு பாயிண்ட் தான் எனக்கு பிரச்சனையை கொடுக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த 135 நாட்கள் கொடுக்கவே போறாரு. அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அதனால நிறைய பேருக்கு மாற்றங்கள் வந்து தீரவே போகுது.
உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஆரம்ப நாட்கள் தான் 135 நாட்கள். அப்ப தொழில்ல நிறைய முயற்சிகள் பண்ணுங்க, வெற்றி உறுதி. வேலை பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. ஏன் அப்படின்னா வேலை பார்க்குறவங்களுக்கு 2ஆம் இடத்துல நேர்கதியில வரப்போறார் நவம்பர் மாசம் 15ஆம் தேதியிலிருந்து. அதனால 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம், தனஸ்தானம் அப்ப பணத்தை சேமிக்கக்கூடிய ஸ்தானம். இத்தனை நாள் பாத்தீங்கன்னா வேலை பார்த்துருப்பீங்க, கடன் கட்டுறதா சரியா இருந்திருக்கும், பெரிய லெவலில் சேர்க்க முடியல, நிறைய பேருக்கு வேலை இழப்பு, அதனாலே கடனுடைய அளவு அதிகமாயிடுச்சு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா வெளியில லோன்லாம் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து இப்ப உங்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாசம் 15ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு பண வரவுகள் தொழில் மூலமா வேலை மூலமா இருக்கும். வேலை கண்டிப்பா கிடைக்கும். வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் தீரும். முக்கியமா என்ன பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை சனி பகவான் கொடுப்பாரு. பிரச்சனை தீர்ந்துருமா சார்? எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மேலதிகாரி ஒரு லேடியா வந்தாங்க, அதனால மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சேன் நான். என்னுடைய மேலதிகாரி ஒரு ஆணா இருந்தாரு, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் சொல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடுச்சு. கவலையப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட இதுக்கப்புறம் நவம்பர் 15க்கு அப்புறம் பெரிய பிரச்சனைகள் வரவே வராது. நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும், வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க வேலை மாற்றம் பண்ணுங்க, இடம் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இடம் மாற்றம் பண்ணுங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா வேலையில இருக்கக்கூடிய தொல்லைகள் நிவர்த்தி ஆகிறதுனால நீங்க ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய லோன்ஸ் எல்லாம் ரெகுலரைஸ் ஆயிடும். நீங்க அடுத்த நிலைக்கு யோசிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு கண்டிப்பா இந்த 135 நாள் வரும். படாதபாடு பட்ட சார் வாழ்க்கையில இது மாதிரி நான் பட்டதே கிடையாது சார். 30 வருஷமா நான் நிறைய பார்த்துட்டேன், நிறைய இடத்துல வேலை பார்த்துட்டேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை சந்திச்சதே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சனி பகவான் இந்த 135 நாள்ல கொடுக்க போறாரு. அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அதனால பாத்தீங்கன்னா ஒரு மன வருத்தம், கஷ்டம், அதனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரிவினை. சில பேருக்கு பாத்தீங்கன்னா குழந்தைய யார் வச்சுக்கிறது, நீ வச்சுக்கிறதா நான் வச்சுக்கிறதா, பிரிஞ்சு வாழ்ந்தா கூட இதுல ஒரு சண்டை, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அந்த பிரச்சனை எல்லாம் தீரும், சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதற்கான முயற்சிகளும் இந்த மகர ராசி என்பவர்கள் கண்டிப்பா செய்யலாம். இல்ல சார் சேர்ந்து வாழ்ற ஐடியாலாம் இல்ல, டைவர்ஸ் தான் வாங்க போறேன், அதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நீங்க திட்டமிட்டால் போல் வாழ்க்கையை வாழக்கூடிய ஆரம்ப காலமாக இந்த 135 நாட்கள் இருக்க போகுது. அதே மாதிரி நீண்ட காலமா குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த 135 நாள்ல நீங்க ஏதாவது ஒரு வரன் பார்த்துருவீங்க கண்டிப்பா. அது என்ன ஏஜ்ல இருந்தாலும் சரி. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் 35 வயசு, 37 வயசு, 40 வயசுலாம் ஆயிடுச்சு சார் என் பொண்ணுக்கு, இதுக்கப்புறம் வரன் கிடைக்குமான்னு தெரியல வருத்தப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு வரன் செட் ஆகி மேரேஜ் நடந்து சிறப்பாக வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல சனி பகவான் இருக்காரு. ஏன்னா ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், அந்த குடும்பஸ்தானத்துல நேர்கதியில செல்லக்கூடிய சனி பகவான் குடும்பத்தை கொடுக்காம போக மாட்டார், குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனையை தீர்க்காம போக மாட்டார். அந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு பெரிய நல்ல மாற்றம் உண்டு. நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு. வெளிநாடு போய் வாழ போறீங்க, வெளிநாடு போய் சம்பாதிக்க போறீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ணி செஞ்சு கிடைக்காம இருந்திருக்கும். அதனால ஒரு மன வருத்தம், அதனால ஒரு கடன், அந்த பணத்தை வாங்கி கொடுத்தேன் சார், கடைசி அந்த பணமும் வரல, பிரச்சனையும் அதிகமாயிடுச்சு, இப்ப வீட்டுல என்ன திட்டுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, ஏமாந்துட்டியேன்னு சொல்லி அந்த மாதிரி நிலைகள்லாம் மாறி அங்க வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கண்டிப்பா இந்த மகர ராசி என்பதற்கு. மொத்தத்துல பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கு. அங்கேயே ஒரு இடமாற்றம் இருக்கும், அங்கேயே பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு நல்ல இடத்துல கிடைக்கும், ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும். வேலையில இருந்தக்கூடிய டென்ஷன் முதல்ல குறைஞ்சிரும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த டென்ஷன் அதிகம். ஆஃபீஸ்ல ஒரே டார்ச்சர் பண்றாங்க சார், எனக்கு இது மாதிரி சூழ்நிலை இல்லை, ஒரு 2.5 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நிலை மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த 135 நாட்களை கொடுக்க போறார். வெற்றி கண்டிப்பா உண்டு. அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு வர வேண்டிய பணம் வரும். ரொம்ப முக்கியம் தான். நிறைய மகராசி என்பவர்கள் நான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணேன் சார், பணம் கடன் கொடுத்தேன், பணம் வெளில இருக்கு வரல, அந்த பணம் எல்லாமே திரும்பி வரக்கூடிய அற்புதமான சூழ்நிலையை இந்த சனி பகவான் ஏற்படுத்தப்படுறார். உங்களுடைய முயற்சி ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மகர ராசி என்பவர்கள்னா கொஞ்சம் சில இதெல்லாம் நடந்தாவே கொஞ்சம் கம்ப்ளசன்ட் ஆயிடுவீங்க. அதனாலதான் ப்ராப்ளம் அதிகமா இருக்கு. அதனால முயற்சியை அதிகமா பண்ணீங்கன்னா வெற்றி உறுதியா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த 135 நாட்கள்ல கண்டிப்பா கொடுக்க போறார்.